வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். தம்பி இன்னைக்கு தான் கடலுக்கு போனான், கரையோரமாக போனான். இன்னைக்கு எங்களுக்கு ரொம்ப மீன் கிடச்சிருக்குது. இப்போ பாருங்கள் என்னென்ன மீன்லாம் இருக்குதுன்னு. இது வந்து பாலை மீனுங்க. இது வந்து செரையா மீன். அப்புறம் கிளைக்கான் கிடச்சிருக்குது நம்மளுக்கு. அப்புறம் ஒரு பாறை மீன் கிடச்சிருக்குது பாருங்க, நல்லா பெரிய சைஸ் பாறை தான். அப்புறம் நம்மளுக்கு அவளி மீன் கிடச்சிருக்குது பாருங்க. இதை தாங்க இன்னைக்கு நல்லா வெட்டி இன்னைக்கு சமைச்சு நம்ம சாப்பிட போகிறோம். இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோங்க மீனை.
இதுதான் பாலை மீன்.
பாருங்க, நான் செவுளு சுரண்டுறது வந்து அரைக்கடன்னு சொல்லுவோம். இந்த சைஸில் இந்த சைஸில் நாங்கள் அவளின்னு சொல்லுவோம், அவளி மீனுன்னு சொல்லுவோம். இதோட சின்ன சைஸாக இருக்கும், அதை சுண்டுன்னு சொல்லுவோம். பாருங்க, இதுதான் செரையா. எல்லாத்தையோட சைஸு இதுதான். அரை கிலோ, முக்கால் கிலோ, ஒரு கிலோ சைஸில் வருங்க செரையா. இது வந்து அரைக்கடனுங்க.
எங்கள் ஊர் சைடு வந்து நாங்கள் வந்து இந்த மீனுக்கு வந்து ஒவ்வொரு பேர் வச்சுருக்கோம். இந்த சைஸ் இருக்கிறத அரைக்கடான்னு சொல்லுவோம். இதை வந்து சிறையான்னு சொல்லுவோம், மணலன்னு சொல்லுவோம்.
இது வந்து பாலை மீனுங்க.
பாலை மீன் அப்படியே வெள்ளி இருக்கிற மாதிரியே இருக்கும்.
இந்தா பாருங்க, இதான் பாலை மீன். செவ்வுல பாருங்க, நம்ம வெள்ளி கொலுசு எப்படி போடுவோம் அதே மாதிரி செவுள் இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அது சொரண்டையில் போக கூட பாருங்களேன், நல்லா வெள்ளை வெள்ளையன்னு தெரியும். ஆனால் நம்ம காலில் போடுற கொலுசு மாதிரியே இருக்கும் செவுள். இது வந்து பாறைங்க. பாருங்க, இது பாறை மீன். இது வந்து கிளைக்கான். எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனுங்க. இன்னைக்கு தம்பி கடலுக்கு போய் இன்னைக்கு செம்மையாக மீனை பிடிச்சிட்டு வந்தாச்சு சமைக்க. அதான் வெட்டி குழம்பு வைக்க போகிறோங்க. பாருங்க, வால் பகுதியை வந்து நண்டு கடிச்சிருச்சுங்க. வலையில பட்டு துடிச்சிட்டு கிடக்கும்போது நண்டு சாப்பிட்டுட்டான்.
இதுதான் கிளைக்கான். ரெண்டே ரெண்டு கிளைக்கான் வந்திருக்கு.
இப்போ செவலையெல்லாம் நல்லா சுரண்டி எடுத்துட்டோம் நம்ம. இப்போ மீனை வெட்டுறதுக்கு ஈஸியாக வெட்டிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. பீஸ் பீஸாக போட்டு வச்சுருக்கிறேன்.
ஆ எங்கள் ஊரில் ராக்கெட் போகுது பாருங்க.
விமானம்.
இப்போ மீனை ஃபுல்லாக வெட்டி எடுத்துக்கிட்டோம். இப்படி மீனில் கருப்பு கருப்பாக இருந்துச்சுன்னா இப்படி கையை வச்சு தேய்ச்சாலே வந்துருங்க. இப்படி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ உப்புக்கல் போட்டிருக்கோம். நல்லா மீனை உரசி கழுவி எடுத்துட்டு மணக்க மணக்க நம்ம மீன் குழம்பு வச்சு சாப்பிட்ருவோங்க. ஆல்ரெடி ஏற்கனவே உப்புக்கல் கிடக்குது. நம்ம நல்லா உரசி கழுவி எடுத்துக்கிருவோங்க. அப்போ தான் மீனில் உள்ள வெடுக்கு தன்மை போகும். நல்லா உப்புக்கல் போட்டு மீனை வந்து வெடுக்கு வாடை அடிக்காத அளவுக்கு நல்லா உரசி கழுவணுங்க. அப்போ தான் அதில் உள்ள மாங்கு அந்த வெடுக்கு தன்மையெல்லாம் போய் மீன் வந்து நம்மளுக்கு சமைக்கிறதுக்கு வந்து ஒரு வாசத்தை கொடுக்கும்.
மழை தண்ணி வந்துட்டுனா மழை தண்ணியை வச்சிட வேண்டியதுதான் ஒரு வீடியோ. புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கிட்டோம். இப்போ மிளகாயை பிச்சு பிச்சு போடுவோங்க. இப்போ தக்காளி பழத்தை அப்படியே பிச்சு போட்டுருவோங்க. அப்புறம் குழம்பு ம குழம்பு மசாலா பொடி நம்ம அம்மியில் அரைச்ச தேங்காங்க. தேங்காவில் வந்து பூண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சிக்கிறணும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ தட்டை போட்டு அப்படியே மூடிடுவோங்க. அடுப்பில் வச்சு குழம்பு கொதிக்கவும் நம்ம மீனை சேர்த்துக்கிறலாம். போட்டு மூடிடுவோம். நல்லா கொதிக்கையும் நம்ம மீனை சேர்த்துருவோம். குழம்புக்கு இந்த மீன் பொரிக்கிறதுக்கு இப்போ நல்லா பொடியை போட்டு நல்லா விரவி வச்சுருவோம். அப்போ தான் அந்த பொடி அந்த மீனில் பிடிக்குங்க.
ஒரு அடுப்பில் மீனை பொரிக்க போகிறோம், ஒரு அடுப்பில் குழம்பு கிடக்குதுங்க. இப்போ டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு நம்ம சாப்பிட்ருவோம். இப்போ நல்லா மணக்குது. என்ன இப்போ திறந்து பார்ப்போம் தட்டை. பாருங்க, குழம்பு கொதிச்சுட்டு இப்போ மீனை சேர்த்துருவோம் குழம்புல. இது மாங்கனின்னு சொல்லுவோம், கொப்பலுண்டுன்னு சொல்லுவோம் நாங்கள்.
கவுளி மீனில் இருக்கும்.
இப்போ குழம்பு நல்லா வெந்து வரட்டும், நம்ம இறக்கிக்கிட்டு தாளிச்சுக்கிடுவோம். இப்போ இன்னொரு அடுப்பில் வந்து மீன் பொரிக்கிறதுக்கு எண்ணெயை ஊற்றிருக்கேன், சூடேறிட்டு. இப்போ மீனை நம்ம அப்படியே பொரிச்சு பொரிச்சு எடுத்துருவோம். இப்போ மீன் நல்லா வெந்துட்டு நம்ம அப்படியே எடுத்துருவோம் மீனை. இப்போ அடுத்த மீனை போடுவோம். சோறு வேணுங்கிறவங்க போட்டு தின்னுக்கோங்க. மீன்லாம் வெந்து நல்லா குழம்புலாம் வெந்து வந்துருச்சு. இப்போ இறக்கிட்டு நம்ம தாளிச்சம் பண்ணிடுவோம். இப்போ வெந்தயம் தாளிக்கிறதுக்கு வந்து மீன் குழம்புக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கோங்க.
இருக்காங்க. இன்றைக்கி நல்லா மீன் குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். நானும் எங்கள் வீட்டுக்காரர் தம்பி இன்னமே தான் வந்து சாப்பிடுவாப்புல, வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. நல்லா குழம்பு ருசியாக இருக்குதுங்க. நீங்களும் இந்த மாதிரி மீனுங்க கிடச்சிச்சுன்னா நல்லா வாங்கி அம்மியில் தேங்காயை அரைச்சி நல்லா குழம்பு வச்சு சாப்பிடுங்க. நல்லா ருசியாக இருக்குங்க. பாருங்க, மீனும் பொறுத்திருக்கும்.
நல்லா மீன் குழம்பு வச்சுருக்கு. நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதேமாரி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
மீன் குழம்புக்கும் மீன் பொரியலுக்கும் செம்ம ருசிங்க சாப்பாடு. நீங்களும் நல்லா சந்தோஷமாக மீனுகளை வாங்கி வித விதமாக சமைச்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டுங்க. அடிச்சுக்கிறேன் இப்படி அந்த மீன்லாம் கிடச்சிச்சுன்னா விடாதீங்க, வாங்கி நல்லா குழம்பு வச்சு சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு ருசியும் நம்ம குழம்பு வைக்கிறதுல தாங்க இருக்குது அதோட ருசியும் டேஸ்ட்டும். நம்ம குழம்பு வைக்கும்போது சிரித்த முகத்தோடையும் நல்லா கலகலப்பாக அந்த குழம்ப அடுப்பில் கூட்டும்போது சிரித்த முகத்தோடு வைங்க. அந்த குழம்புல வந்து அந்த எல்லாரோடைய பாசமும் அன்பும் அந்த குழம்புல சேரும்போது அந்த குழம்புக்கு வந்து தனி ருசி தாங்க. அப்படித்தான் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் எந்த குழம்பு வச்சாலும் அப்படி தாங்க சமைச்சு குடும்பத்தோடு இருந்து சாப்பிடுவோம். நீங்களும் இதே மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள்கிட்ட கருவாடு தேவை தேவைப்பட்டால் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் குரியர் அனுப்பி வைக்கிறோங்க.
நம்மள்ட்ட நெத்திலி இருக்குதுங்க, கருப்பு நெத்திலி இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்ட ஆளுங்க வாங்கிக்கோங்க.
ரொம்ப பேர் கேட்டிருந்தே கருப்பு நெத்திலி இருக்கா இருக்கான்னு சொல்லி கேட்டிருந்தே. கருப்பு நெத்திலி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கருப்பு நெத்திலி வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் ஒரு நம்பர் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.